கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை தான் பார்க்குறோம். நிறைய பேர் அப்பப்போ கமெண்ட்ல கேட்குறாங்க, இந்த டிசம்பர் மாசத்துல வீடு குடி போகலாமா, இந்த டிசம்பர் மாசத்துல வந்து நல்ல காரியம் செய்யலாமா, இந்த டிசம்பர் மாசத்துல அடிக்கடி வந்து பிரச்சனை வருதே, தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்குறாங்க. நமக்கு முதல்ல இந்த கேள்வியெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, டிசம்பர் மாசத்துல கெட்டது நடந்திருக்குது, நிறைய அழிவுகள் நடந்திருக்குது அப்படிங்கக்கூடிய காரணத்தினால டிசம்பர் மாசம் வந்தாவே நமக்கு வந்து அல்லாஹுடைய கோபம் வந்துடும், அல்லாஹுடைய தண்டனை வந்துடும், அல்லாஹுடைய புறத்துல இருந்து நமக்கு ஏதாவது வந்து சோதனையும் முசீபத்துமாவே நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை மக்களிடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சஃபர் மாதம்னு சொல்லி ஒரு மாதம் இருக்கு நமக்கு அரபுல. அப்படிப்பட்ட மாதத்தை வந்து முசீபத் பிடிச்ச மாதமாக வந்து பீடை பிடிச்ச மாதம்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அந்த சஃபர் மாதம் வந்தா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, தொழில் ஆரம்பிக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ண மாட்டாங்க, வீடு குடி போக மாட்டாங்க, வீடு வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல காரியத்துக்கே அதை எதையுமே வந்து ஈடுபட மாட்டாங்க. சஃபருடைய அந்த ஒடுக்கத்து புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி புதன்ல என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு வந்து ஃபுல்லா வீட்டுல இருக்கிறவங்களா குளிச்சு வீட்டெல்லாம் வந்து கூட்டி பெருக்கி தொடச்சு, அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு என்னமோ நோம்பெல்லாம் வைப்பாங்க, ஓதுவாங்க, அப்புறம் மற்றவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இஸ்லாத்துல நிறைய பேர் அறியாமை காலத்துல இருந்து பின்பற்றி செய்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபர் மாதத்துக்கே என்ன சொன்னாங்க தெரியுங்களா? சஃபர் மாதங்கிறது அரபு மாதம். அந்த சஃபர் மாதத்துக்கே அதை வந்து துரதிருஷ்டவசமான மாசம், பீழை மாசம்னு சொன்னதுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லாதீங்க, அல்லாஹுடைய எந்த நாளுமே வந்து நீங்க அப்படி சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சஃபர் மாதம் வந்து துரதிருஷ்டவசமான மாதம் இல்லைன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சகுனம் பார்க்கறதையும் வந்து தவிர்க்க சொல்லியிருக்காங்க நபி அவர்கள். இஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள், இந்த மாசம், இது வந்து நமக்கு வந்து அல்லாஹுடைய தண்டனை இறங்கக்கூடிய நாள், இறங்கக்கூடிய மாசம், இதுல பரக்கத்து இருக்காது, இதுல முசீபத் இருக்கும், இதுல நோய் வரும், இதுல வந்து தரித்தனை வரும்னு சொல்லி எந்த இடத்துலயுமே நமக்கு சஹீஹான அறிவிப்புல நபி அவர்கள் சொல்லியே தரல. எல்லாத்துக்கும் மேல சொல்லப்பட்ட அந்த சஃபர் மாதம் இருக்கு பாருங்க, அது வந்து அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முன்னாடியே அரபியர்கள் வந்து பின்பற்றின மாதம், அது வந்து ஒரு முசீபத்தான மாதம்னு சொல்லி அதவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பருக்கும் அல்லாஹுடைய கோபத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்களே சொல்லுங்க. இந்த வருஷம் ரம்ஜான் எப்ப வருதோ அதே தான் அடுத்த வருஷம் நமக்கு ரம்ஜான் வருதா? வராது. ஏன்னா பத்து நாள் முன்பின் போயிட்டே இருக்கும். அப்ப டிசம்பர் மாசத்துக்கும் அரபு மாசத்துக்கும் அரபியர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாம வந்து பாத்தீங்கன்னா அரபு மாசத்தையும் நம்ம இங்கிலீஷ் மாசத்தையும் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அது வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம பிறை கணக்குல வைக்கிறோம். அதனால வந்து இந்த ஒரு மூணு வருஷம் ஆனா போதும், ரம்ஜானுடைய மாதமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் பத்து பத்து நாள் முன்னாடி வரும்போது மாறி மாறி போகும். அப்படியே அல்லாஹுடைய கோபம் வந்துச்சு, தண்டனை வந்துச்சு, இந்த மாசத்துல நிறைய வந்து அல்லாஹ் வந்து சோதனை வந்து கொடுத்தான், பூகம்பங்களை ஏற்படுத்தினான், அழிவுகளை ஏற்படுத்தினான்னு சொன்னாலும் கூட அதை நம்ம எந்த மாசத்தை பார்த்து சொல்லணும்? நம்ம டிசம்பர் மாசத்தை பார்த்தா சொல்ல முடியும், இங்கிலீஷ் மாசத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும். அதை நம்ம எதை பார்த்து சொல்லுவோம்? அரபு மாதத்தை பார்த்தா நம்ம அதை சொல்லுவோம். அரபு மாதத்துக்கும் இங்கிலீஷ் மாதத்துக்குமே சம்பந்தமே இருக்காது. அது நவுந்து நவுந்து போயிட்டே இருக்கும். அப்படியே அல்லாஹ் ஏதாவது ஒரு மாதத்துல அதிகமான தண்டனையவே இறக்கி இருந்தாலும் கூட அதை நமக்கு நபி அவர்கள் வந்து இந்த மாசம் வந்தாவே அது தண்டனைக்குரிய மாதம்னு சொல்லி நம்ம காட்டி கொடுக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் அப்படி ஒரு விஷயமே இல்லை. அப்படியே அப்படி ஒண்ணு இருந்தாலும் கூட அது அரபு மாதத்தோடு தான் சம்பந்தமா இருக்குமோ தவிர இங்கிலீஷ் மாசத்துக்கும் அரபியர்களுக்கும் அரபு மாசத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. அதனால இந்த மாசம் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா நாளுமே வருஷத்துல இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அல்லாஹுடைய படைப்புல வந்த நாள் தான். அந்த நாள்ல எப்போதுமே நம்ம சைத்தானை விட்டு பாதுகாக்கிறதும், அதே மாதிரி தீமையான எண்ணங்களை விட்டும், அதே மாதிரி தீமையான மனிதர்களை விட்டும் பாதுகாக்கிறது நமக்கு அவசியமா இருக்கு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி கொடுத்திருக்காங்க. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, நாம் ஏன் உங்களை வேதனை செய்ய போறோம், நீங்க நன்றியுள்ள அடியார்களாக இருக்கக்கூடிய காலமெல்லாம் நல்லா கேட்கிறான். நான் எதுக்கு உங்களை கஷ்டப்படுத்த போறேன், நன்றியுள்ள அடியார்களாக இருந்துட்டா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான்னா, நீங்க எப்போதும் நன்றியோடு இருந்தா உங்களுக்கு எந்த மாதமா இருந்தாலும் சரி, எந்த நாளா இருந்தாலும் சரி, அல்லாஹ் உங்களை வேதனை செய்ய மாட்டான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல இருந்து வரக்கூடிய வேதனையை தடுக்கக்கூடிய ஒரு அமல் என்ன சொல்லுங்க, அதுதான் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு. அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களுக்கு அல்லாஹுடைய வேதனையும் சோதனையும் வராது. சில நாள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வாரம் ஃபுல்லா அடுத்தடுத்து பிரச்சனையா வரும். அதுக்காக இந்த வாரம், இந்த தேதி, இந்த மாசம் எனக்கு பார்த்தா எப்பயுமே அமாவாசை அப்ப வந்து எனக்கு உடம்பு சரியாம போயிடும், எனக்கு எப்பயுமே வந்து என்ன ஆகுது பதினஞ்சு பதினாறு பதினேழு பிறையில வந்து எனக்கு வந்து இந்த பிரச்சனை வந்துருது, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லக்கூடாது. நாளும் கிழமையும் வந்து அல்லாஹ் படைத்ததாக இருக்கு. அதை நம்ம வந்து துரதிருஷ்டவசமானது, சோதனை கொடுக்கக்கூடியது, தண்டனை கொடுக்கக்கூடியதாக வந்து நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அதே மாதிரி சகுனம் பார்க்கறதும் வந்து நமக்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லை. அதனால இந்த மாசம் மட்டும் கிடையாது, டிச டிசம்பர் மாசம் மட்டும் கிடையாது, ஜனவரியிலிருந்து டிசம்பர் மாசம் வரையும் உங்களுக்கு எல்லா மாசமுமே பாத்தீங்கன்னா எல்லாமே ரஹ்மத்தும் பரக்கத்தும் பொருந்திய மாசம் தான். அல்லாஹ் வந்து சிலருக்கு சில நேரங்கள்ல தொடர்ந்து சோதனைகள் கொடுப்பான். அதுக்காக அந்தந்த மாதத்தை நம்ம ஒதுக்கி வச்சிடக்கூடாது. அது வந்து அரபு மாதமா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாதமா இருந்தாலும் சரி, சஃபர் மாதத்தையே நபி அவர்கள் வந்து அந்த மாதிரி பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால டிசம்பரையும் நீங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. எல்லா நல்ல காரியத்தையும் இந்த நாள்ல செய்யுங்க. எல்லா அமல்களும் எப்பயும் போலவே இதை நீங்க செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் எழுபது முறைக்கு மேல பாவ மன்னிப்பு கேட்டு வந்திருக்காங்க. நீங்க தினமும் எழுபது முறைக்கு மேல பாவ மன்னிப்பு கேட்டுவாங்க. அந்த பாவ மன்னிப்பே போதும் அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய கோபத்திலிருந்து நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கும் அதுவே சிறந்ததாக இருக்கும். அதனால வந்து நீங்க டெய்லியும் இந்த நாளில் இல்ல எல்லா மாசமுமே தினமும் எழுபது முறை இஸ்திக்ஃபார் செய்துவாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஓதுறதே வந்து பாத்தீங்கன்னா பாவ மன்னிப்பு கேட்கறதான். அப்படி நீங்க வந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பை கேட்டும் அதிக அதிகமாக நன்றி செலுத்தி கொண்டு இருக்கக்கூடிய எல்லா நாளும் உங்களுக்கு ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிம்மதியும் ஆரோக்கியமும் நிறைந்த நாளாகவே அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க, காலத்தை நம்ம குறை சொல்றோம்ல, அதை அல்லாஹ் வெறுக்கிறான். அப்ப நம்ம வந்து ஒரு மாசத்தை வந்து குறை சொல்றவங்க போது அல்லாஹுடைய காலத்தை நம்ம குறை சொல்வதாகுது. அந்த வெறுக்கக்கூடிய காரியத்தை நாம செய்திடக்கூடாது. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. இப்படி நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாசத்துல வந்து இப்படிலாம் நடக்கும், அது வந்து கோபமான மாசம்னு சொல்லிட்டா நார்மலா நமக்கு வரக்கூடிய சோதனைகள் வந்தா கூட ஆமா ஆமா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, டிசம்பர் வந்துட்டாவே எனக்கு ஒரே பிரச்சனையா தான் இருக்கு அப்படிங்கக்கூடிய எண்ணம் நமக்கு வந்துடும். அப்படிதான் சஃபர் மாசத்துல நம்பிக்கை வந்துருச்சாமா. சொன்னதுக்கு பிறகு ஆமா ஆமா சஃபர்னாவே இப்படிதான் ஆகுது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நமக்கான எண்ணங்களே என்ன ஆயிரும்னா எப்பயுமே நமக்கு சோதனையா தான் இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கேட்டது எல்லாமே கிடைச்சிருக்காது. ஆனாலும் இப்படி ஒரு குறிப்பிட்ட மாசத்தை சொன்னதுக்கு பிறகு நமக்கு என்ன தோணும் சொல்லுங்க? கரெக்டு, இன்னைக்கு நோவு வந்திருக்குது, இந்த மாசம் இந்த மாசம் இதோட மூணு தடவை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டேன், இந்த தடவை வந்து என்னாச்சு நிறைய பிரச்சனை வந்துருச்சு, அப்ப டிசம்பர் மாசமே இப்படிதான் இருக்கும், இனிமேல் டிசம்பர் மாசம் வந்தா நம்ம உஷாரா இருந்துக்கணும் அப்படின்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், டிசம்பர் மாசத்தை வந்து ஒதுக்கப்பட்ட மாசமா நம்ம ஒதுக்கிடுவோம். அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் மூட நம்பிக்கையை சார்ந்த விஷயங்கள். இதுல வந்து மார்க்கத்துக்கு இடமில்லை. அதாவது நம்ம ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒரு அமல்களை செய்யும் போது கூட சுத்தமாவே மார்க்கத்துடைய எந்த ஒரு அடிச்சுவடுகளுமே இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்ததாக இல்லாம நம்ம அதை செஞ்சோம்னா அதை செஞ்சதுக்கான நன்மை இல்லை, அதை செஞ்சதுக்கான கேள்விதான் நமக்கு மறுமையில இருக்கும். இப்படி ஒரு மாசத்தை உங்களுக்கு நம்ம வந்து கோபமுள்ள மாசம், அல்லாஹ் வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய மாசம், சோதனை கொடுக்கக்கூடிய மாசம்னு நம்ம சொன்னோமா அப்படிங்கக்கூடிய கேள்வி கணக்கு நாளைக்கு மறுமையில நமக்கு இருக்கும். அதனால வந்து இந்த நாட்களை எல்லா நாட்களை போல கடந்து செல்லுங்க, எல்லா நல்லதையுமே செய்யுங்க, எதையுமே தடுத்து வைக்காதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு இந்த மாசத்துல தொழில் அமைச்சு கொடுக்கலாம். அதனால நீங்க உங்களுடைய தொழிலை வந்து எதுக்காக தடுத்து வைக்காதீங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வீடு கிடைக்கலாம். அதனால வந்து வீடு கிடைச்சாலும் சரி அப்ப வந்து குடி போக வேணாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. இந்த காலத்துல வந்து யாருக்கு அமையும் தெரியாது. நாம வந்து ஒரு விஷயத்த வந்து பொறுத்துட்டு இருப்போம், ஆனா மத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அது அமைஞ்சு போயிடும். அதனால உங்களுடைய எல்லா காரியத்தையும் இந்த மாதத்துல தடையின்றி செய்யுங்க. அல்லாஹுவே போதுமானவன். அதுக்காகத்தான் இந்த பதிவையே நம்ம வந்து போட்டிருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.